ஹலோ மக்களே, இன்றைக்கி 4 விதமான sidedish பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு முட்டை தொக்கு தான். வேக வச்ச முட்டைகளை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்மளோட முட்டைகளை நம்மளோட தோசைக்கல்லில் வச்சிட போகிறோம். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. ஏன்னா நம்மளுடைய தொக்கில் நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். 2 நிமிஷம் இந்த முட்டை, மிளகாய்த்தூள், உப்பு இந்த மசாலா கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த தோசைக்கல்லில் வேக வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே நம்மளோட முட்டைகள் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம இதுக்கு ஒரு தொக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன். அதில் பொடியாக நறுக்குன்னு 2 பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் தாராளமாக நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா வேண்டாம். இந்த தொக்குக்கு தேவையான உப்பு, கூடவே வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறப்ப இந்த முட்டை வறுவல் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயில் இந்த மசாலாஸோட பச்சை வாசனை எல்லாமே போகட்டும். போனதுக்கப்புறமா 2 தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக வேண்டாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்மளுடைய முட்டைகளை இதில் வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆகிடும். கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்து இறக்குறப்ப இந்த முட்டை தொக்கு இன்னும் பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த முட்டை தொக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் குழ குழன்னு இருக்குன்றதுனால உங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட்லன்னா இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. சாப்பரில் மட்டும் போடாதீங்க, ரொம்ப குழ குழப்பு தன்மை வந்துடும். வெண்டைக்காயில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்மளுடைய எண்ணெயும் வெண்டைக்காயும் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 2-3 தடவை வந்து கிளறி விட்டுடுங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இந்த வெண்டைக்காயை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து விட்டுடுங்க. அடிக்கடி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா வெண்டைக்காயில் குழ குழப்பு தன்மை அதிகமாகிடும். அப்பப்போ ஒரு தடவை வந்து கிளறி விட்டால் போதும், நீங்கள் நிறைய தடவை வந்து கிளறி விடாதீங்க. இதில் இப்போ நான் மசாலா சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நான் எண்ணெயில் தாளித்த கடுகு, உளுத்தம்பருப்பும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் குழகுழப்பு தன்மை கொஞ்சம் கூட கிடையாது. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட வெண்டைக்காய் மசாலா ரெடி.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கை தோல் உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கையால் மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு அதை மசிச்சு எடுத்துக்கோங்க. கூடவே நல்லா கைப்பிடி நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயில் சீரகம் மட்டும் போட்டு தாளித்து நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கைப்பிடி நிறைய கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கலருக்காக நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்க்குறோம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் மிளகு சீரக பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடும். இதை நீங்கள் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கூட சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஒரு முட்டை வறுவல் தான். வேக வச்ச முட்டைகளை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டைகளை நம்ம வந்து எண்ணெயில் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெயில் சேர்க்குறப்ப ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நான் இப்போ ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் நல்லா தாராளமாக பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த முட்டைக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. பெப்பரோட காரம் தான் இதில் அதிகமாக தெரியணும், மீதி எல்லாமே கம்மியாக இருக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்ல. கடைசியாக வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறது சிக்கன் மசாலா. ஒரு 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலாவை விட சிக்கன் மசாலாவை நீங்கள் முட்டையில் சேர்க்குறப்ப தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இந்த முட்டைகளை ரெண்டு பக்கமே வந்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான முட்டை வறுவல் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். வெறும் ரசம் சாதத்து கூட இந்த முட்டை வறுவலை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த 4 ரெசிபீஸில் உங்களுக்கு எந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.